தனிப்பட்ட அல்லது ரகசிய தன்மையுடைய தகவல்களோடு செயற்படும் நிறுவனம் என்ற வகையில் உங்கள் சேவையை பெறும் நபர்களின் ரகசிய தன்மையுடைய மிக முக்கியமான தனிப்பட்ட தகவல்களை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் அவர்களுடன் தொடர்புகளை பாதுகாப்பாக பேணுவதற்குமான வழிமுறைகளைத்தானே தேடுகிறீர்கள். அதனை எவ்வாறு செயற்படுத்துவதென்று நான் உங்களுக்கு விளக்கப்படுத்துகிறேன். தொடர்பாடல் செய்யும் மற்றும் பரிமாறும் தகவல்கள் என்ன, அவை எவ்வளவு முக்கியத்துவமானது மற்றும் ரகசியமானது என்ற விடயங்களை சரியாக தேர்ந்தெடுத்து அவற்றை முதலில் பிரித்தறிய வேண்டும். பின்னர் அந்தந்த விடயங்களுக்கு அமைய அவற்றுக்குரிய விசேட சேவைகளை தேர்வு செய்யுங்கள். பாதுகாப்பாக தகவல்களை பரிமாற்றம் செய்யக்கூடிய இமெயில் மற்றும் குறுந்தகவல்கள் சேவைகள் சிலவற்றை நான் முதலில் உங்களுக்கு கூறுகிறேன். புரோட்டோன் மெயில் என்ற சேவையின் தாயகம் சுவிட்சர்லாந்து என்பதுடன் அந்நாட்டின் தனிநபர் பாதுகாப்பு தொடர்பான சட்டத்திட்டங்கள் மிக சிறப்பாக உள்ளது. எனவே இச்சேவையை பயமின்றி பயன்படுத்தலாம். இருந்தாலும் தகவல்களை பரிமாறும் இரு தரப்பினருமே புரோட்டோன் மெயில் சேவையை பயன்படுத்துவதுதான் பாதுகாப்பானது. மெயில்வலப் என்பது நீங்கள் இணையதளம் ஊடாக பயன்படுத்தும் ஜிமெயில், அவுட்லுக் போன்று எந்த ஒரு பிரபல்யமான இமெயில் சேவையையும் பயன்படுத்தும் போது அவை என்கிரிப்ட் அல்லது குறியீட்டு செய்யக்கூடிய பிரவுசர் எக்ஸ்டென்ஷன் ஒன்றாகும். சிக்னல் என்பது எண்ட் டு எண்ட் என்கிரிப்ட் குறுந்தகவல்கள், தொலைபேசி அழைப்புகள், வீடியோ அழைப்புகள் போன்றவற்றை வழங்கும் சேவையாகும். இது ஓபன் சோர்ஸ் சேவை என்பதால் உயர்ந்தபட்ச வெளிப்படைத்தன்மையானது. எலிமெண்ட் என்ற சேவையூடாக குழுவாக ஆன்லைனில் கலந்துரையாடலாம். அது தவிர அலுவலக வேலைகளை பாதுகாப்பாக செய்ய இதனை நீங்கள் பயன்படுத்தலாம். செஷன் என்பது பாதுகாப்பாகவும் அனாமதேயமாகவும் தகவல்களை பரிமாற பயன்படுத்தக்கூடிய சேவையாகும். இதனை பயன்படுத்த தொலைபேசி இலக்கம் தேவையில்லை என்பதுதான் இதன் முக்கிய அம்சம். அடுத்து உங்களுக்கு பரிமாறப்படும் முக்கிய தகவல்களை பாதுகாப்பாக எங்கேயாவது அப்லோட் செய்து வேறு யாருக்கும் பிரவேசிக்க முடியாத அளவு பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டுமாயின் அதற்காகவும் பல சேவைகள் உள்ளன. ட்ரெசோரிட் என்பது அதில் ஒன்றாகும். ட்ரெசோரிட்டின் சிறப்பம்சம் நீங்கள் அப்லோட் செய்யும் ஃபைல்ஸ், ஃபோல்டர்களுக்கு எண்ட் டு எண்ட் போன்று ஜீரோ நாலேஜ் என்கிரிப்ஷன் வழங்குதல். அதாவது சேவையை வழங்குபவருக்கு கூட எக்காரணம் கொண்டும் உங்கள் ஃபைல்களில் எதையும் பார்க்க முடியாது. அடுத்து mega.io cloud, அதுவும் அப்படித்தான். பணம் செலுத்தாமல் இதனை பயன்படுத்தலாம் என்பதே இதன் சிறப்பம்சம். இன்னொன்றுதான் ஸ்டோஜ் என்பது. என்கிரிப்ட் தரவுகளுக்கான களஞ்சிய வலையமைப்பை நடத்திச் செல்ல உலகம் முழுவதும் உள்ள தனித்தனி நபர்கள் அநேகரது பங்களிப்புடன் இது முன்னெடுக்கப்படுகிறது. இந்த சேவைகளை பயன்படுத்தி உங்களால் தொடர்பாடல் மற்றும் பரிமாறல்களை இரகசியமாகவும் பாதுகாப்பாகவும் செய்யலாம்.